அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை. வேல்மாறல் விளக்க பகுதி ஒவ்வொன்றும் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. அதற்கு காரணம் நீங்கள் தான். ஏன்னா ஒரு மந்திரத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி அதனுடைய அர்த்தத்தை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆவல் நிறையா பேருக்கு இருக்கிறது கிடையாது. யாரோ ஒருத்தங்க சொன்னாங்க, அதனால நாங்கள் அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கோங்கிற மாதிரி தான் பல தலைமுறையாக இருக்கு. பாரதி கூடி சொல்றார், ஒரு மந்திரத்தை சொல்றதுக்கு முன்னாடி அதனுடைய அர்த்தம், அதனுடைய தத்துவம், அதனுடைய தரிசனம், இது அத்தனையும் தெரிஞ்சுக்கணும்பாங்க. அதனால வேல்மாறனுடைய விளக்கத்தை கேட்டு அதை பயன்பட்ட உள்ளங்கள் ஒன்றல்ல ரெண்டல்ல லட்சக்கணக்கான அன்பர்கள் அனுதினமும் அந்த வேல்மாறலை படிக்கும்போது இந்த விளக்கங்களை மனதில் வைத்து கொண்டு அதன் உண்மையான நோக்கம் என்பதை தெரிந்து கொண்டு பாராயணம் செய்வதை கேட்கும்போது உண்மையாலுமே மனசு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. முருகனுடைய அருள் பரிபூரணமா உங்க அத்தனை பேர் மேலே இருக்கணும்னு சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இன்னைக்கு நம்ம சிந்திக்கக்கூடிய தலைப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்புகழ். ஆமா, நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க திருப்புகழுக்கு விளக்க உரை சொல்லுங்கன்னு. இன்னைக்கு நம்ம ஆரம்பிக்க போறோம். அது எங்கிருந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா சுவாமியினுடைய அருளால முருகப்பெருமானுடைய சன்னதியில இருந்தே நம்ம அந்த திருப்புகழினுடைய விளக்க உரையை ஆரம்பிக்க போறோம். ஒரு மந்திரத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு திருப்புகழ் மந்திரமா நிறையா பேர் சொல்லுவாங்க. மந்திரம்னா வந்து நம்மளுடைய வேதங்கள், உபநிடங்கள், அதே மாதிரி அருளாளர்களால வடமொழியில் இயற்றப்பட்டது தான் மந்திரம் அப்படிங்கிற ஒரு தவறான புரிதல் இருக்கு. நம்ம தமிழில் இருக்கக்கூடியதும் மந்திரங்கள் தான். அந்த ஆனால் வடமொழிக்கு எவ்வளவு தூரம் ஆற்றல் இருக்கோ அதே மாதிரி தமிழ் மொழிக்கும் இருக்கு. நீங்கள் எந்த மொழியில இறைவனை பிரார்த்தனை செய்தாலும் அதற்குண்டான அருள் நிச்சயமாக கிடைக்கும். மந்திரம் அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு நம்மளுடைய தொல்காப்பியர் தொல்காப்பியத்தில் ஒரு விஷயம் சொல்றார். என்னன்னா, நிறைமொழி மாந்தர்தம் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அந்த நிறைவான மனிதர்களுடைய உள்ளத்தில் எழுந்த வார்த்தைகள் தான் மந்திரங்கள்னு சொல்றார். அப்படி நம்மளுடைய நிறைவான மனிதன்னா யாரு, நிறைவுன்னா என்ன அப்படின்னா எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லா வாழ்க்கையில எல்லாத்தையும் கண்டு நிறைவுற்று நிறைவாக இறை தரிசனம் பெற்ற ஒருத்தன் இருப்பான்னு சொன்னா அவன்தான் நிறைவான மனிதன். அப்படி நம்மளுக்கு இந்த திருப்புகழ்ங்கிற மகா மந்திரத்தை கொடுத்த மகான் அருணகிரிநாதர். ஒரு மந்திரத்தை சொல்லும் போது அதுக்குன்னு சில விதிமுறைகளை நம்மளுடைய சமயம் சொல்லுது. முதல்ல அந்த மந்திரத்தினுடைய அதிதேவதை, இந்த மந்திரம் யாருக்காக வந்தது, யாருனால் உருவாக்கப்பட்டது அப்படின்னா அந்த மந்திரத்தினுடைய திருப்புகழ் மகா மந்திரத்தினுடைய ஆதி தெய்வம் முருகப்பெருமான். இதை நமக்காக கொடுத்த ரிஷி யார்? ரிஷின்னு சொன்னா இந்த நிறைய வடமொழி மந்திரங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ரிஷி சொன்னாங்களோ அந்த ரிஷியை வச்சு சொல்லுவாங்க. ரிஷி சொன்னார் அப்படின்னா அவர் தோணி சொல்றாரா இல்லை அவரா தோணுனதையெல்லாம் எழுதி வைக்கிறாரான்னு கேட்டால் அப்படி கிடையாது. ரிஷி பார்த்து சொல்றார் அப்படின்னு சொல்றார். கண்டறிந்து பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த வேத மந்திர ஒலிகளை எல்லாம் கண்டறிந்து அவர் எழுதி வைத்தார். இதுதான் ரிஷிங்கிறது. அப்போ அந்த மந்திரத்தை அவரால் சொல்ல முடியாது, எங்கோ இருந்து அதை கண்டுபிடிச்சு நமக்கு தரார், டிஸ்கவரி பண்றார். அப்படி இந்த அற்புதமான திருப்புகழை நமக்கு கொண்டு வந்த மகாரிஷி அருணகிரிநாதர். அப்போ திருப்புகழை படிக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார தியானம் பண்ணணும். அதே மாதிரி அருணகிரிநாதரையும் மனதார தியானம் பண்ணணும். குரு இல்லா வித்தை குறை வித்தைன்னு சொல்லுவாங்க. குரு காட்டினால்தான் இறைவனை பார்க்க முடியும். அப்படி இறைவனை முருகப்பெருமானை சென்றடைவதற்கு பாலமாக இருக்கக்கூடிய திருப்புகழை நமக்கு அமைத்து தந்த மகா மகான் தான் அருணகிரிநாதர். அருணகிரிநாதனை மனசார தியானம் பண்ணணும். அருணகிரிநாதருடைய கோவில் எங்க இருக்கு அப்படின்னா, சமீபத்தில் திருவண்ணாமலையில அருணகிரிநாதருடைய மணிமண்டபம் கட்டியிருக்காங்க. மறக்காம போய் பாருங்க. அருணகிரிநாதருடைய அருள் ததும்பும் முகத்தை அதை சொல்ல வார்த்தைகளே கிடையாது. என்னன்னா, சமீபத்தில் மலேசியாவிலேருந்து என்கிட்ட திருப்புகழினுடைய விளக்க உரை படித்த மாணவர்களுக்கெல்லாம் ஒரு நிகழ்ச்சி அங்கே நடத்தணும் திருவண்ணாமலையில். அப்போ அருணகிரிநாதருக்கு அபிஷேகம் எல்லாம் பண்ணி தீபாரணம் பண்ணும்போது கரெக்டாக லைட்டெல்லாம் ஆஃப் ஆனதுக்கப்புறம் மொத்த கோயிலும் அப்படி இருள் சூழ உள்ள அருணகிரிநாதருடைய முகம் மட்டும் தீபத்தில் அப்படியே ஒளிரும் போது என்ன எரியாமல் உள்ளுக்குள்ள ஒரு பரவச நிலை எல்லாத்துக்கும் வந்தது. அப்பேற்பட்ட தீட்சண்யமாந்த ஒரு மணிமண்டபம் திருவண்ணாமலை கிரிவல பாதையில் இருக்கு. மறக்காம போய் அருணகிரிநாதர் மகான தரிசனம் பண்ணுங்க. இது அருணகிரிநாதருடைய ஒரு சிறிய முன்னுரை. இந்த திருப்புகழ் பிறக்கும் போது எந்த காலகட்டம் அப்படின்னா பதினாறாம் நூற்றாண்டு, இல்லை பதினைந்துலேருந்து பதினாறாம் நூற்றாண்டுக்குள்ளதான் அது நடந்திருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய வரலாற்று ஆய்வாளர்கள் எல்லாம் சொல்லக்கூடிய உண்மை. இது பிறந்த இடம் எது அப்படின்னா திருவண்ணாமலை. திருவண்ணாமலை நினைக்க முக்தி தரக்கூடிய திருத்தலம் திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில வல்லாள மகாராஜா கோபுரம் அப்படின்னு ஒரு கோபுரம் இருக்குங்க. நீங்க திருவண்ணாமலை போனால் மறக்காம அந்த கோபுரத்தெல்லாம் போய் பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு கோயிலுக்குள்ள போனாங்கன்னா முக்காவாசி பேர் கோயிலுக்குள்ள போனால் என்ன சாமின்னு அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏதோ ஒரு சாமிக்கு இருந்துட்டு போகுது, நம்மளுக்கு என்னன்னு போய் சாமியை கும்பிட்டு வந்துடுறாங்க. மெயின் எய்மே என்னன்னா வெளியே வந்துடும் பொங்கல் இருக்கா சுண்டல் இருக்கா, அது இல்லைன்னா கோயிலே இல்லைங்கிறாங்க. அங்கே போய் என்னங்க ஒன்றும் கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்னு. அப்போ கோயிலுக்குள்ளே போகிறது பொங்கல் சுண்டலுக்காகலாம் கிடையாது. நீங்கள் திருவண்ணாமலை போறீங்க இல்லை ஏதாவது ஒரு கோவிலுக்கு போனீங்கன்னா அங்கே இந்த மாதிரி ரொம்ப அற்புதம் நடந்த இடமெல்லாம் நடந்திருக்கும், இருந்திருக்கும், அதையெல்லாம் போய் பார்க்கணும். அப்படி திருவண்ணாமலையிலேயே மிக அதிசயமான நிறையா விஷயம் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் எதுன்னா வல்லாள மகாராஜா கோபுரம். இந்த வல்லாள மகாராஜா கோபுரத்தில் தான் அருணகிரி அப்படின்னு சொல்லக்கூடியவர் மேலே ஏறி கோபுரத்தில் தான் செஞ்ச குற்றத்தினால தனக்கு வந்த நோயினுடைய கொடுமை தாங்க முடியாம இறந்தரணும்னு முடிவு பண்றார். மேலே ஏறுறார். மேலே ஏறி கீழே குதிக்கும் போது அங்கதான் அவருடைய கர்மவினை முடியுது. கர்மவினை முடிஞ்சத்தினுடைய பயனாக தன்னை எறியாம முருகான்னு கத்துறார். கோபுரத்திலிருந்து கீழே விழுகிறார். விழுந்தவரை முருகப்பெருமான் தாங்கி கொண்டார். தாங்கி கொண்டு அவருக்கு மந்திரோபதேசம் செய்தார். எந்த மந்திரம் உபதேசம் பண்ணார் அப்படின்னா ஓம் சரவண பவ. இன்னொரு மந்திரமும் இருக்கு. இந்த சரவண பவாங்கிற மந்திரத்துக்கு ஈடு இணையா இன்னொரு மந்திரம் இருக்கு, ஓம் குமாராய நமஹ அப்படிங்கிறதையும் நம்மளுடைய குமார தந்திரம்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஆகம நூலும் அதை சொல்லுது. ஓம் குமாராய நமஹ, ஓம் சரவண பவாய நமஹ, இந்த மாதிரி அற்புதமான மந்திரத்தை முருகப்பெருமானே அருணகிரிநாதருக்கு உபதேசம் பண்ணார். உபதேசம் பண்ணதுக்கப்புறம் முருகப்பெருமான் உத்தரவிட்டார், என்னை பாடுகன்னு சொன்னார். அருணகிரிநாதர் பேருக்கு கூடி பள்ளிக்கூடம் பக்கம் போனாங்க போகாதவது அவர் எப்படி பாடுவார் அப்படின்னா, சுவாமி சொன்னார், நீ என்னை பாடுன்னு சொன்னோன்னே தன் திருக்கை வேல்னால நாக்குல ஓம் சரவண பவான்னு சொல்லக்கூடிய சடாட்சர மந்திரத்தை எழுதுகிறார். அப்படியே சுவாமியினுடைய கண் முன்னாடி அருணகிரிநாதர்ல கண்ணீர் சொட்ட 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 ஒவ்வொரு அடியா ஒவ்வொரு அடியா பாடணும்னு நினைக்கிறார். வார்த்தை வரமாட்டேது. நிறைய பேருக்கு இந்த அனுபவம் வந்திருக்கு. என்னன்னா, நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமான யாராவது ஒருத்தங்களை பார்த்தோம் அப்படின்னா பேச வார்த்தை வரலங்க, திக்குது அப்படின்னு சொல்லுவோமே, அதே அருணகிரிநாதருக்கு நடக்குது. என்னன்னா, சாதாரண மனுஷனை பார்த்தாலே நம்மளால பேச முடியல, சுவாமியே பார்த்தா பேச முடியுமா? அருணகிரிநாதர் ததும்புறார் வார்த்தை இல்லாம. முருகப்பெருமான் சிரிச்சார், ஏன் ததும்புற, பே பாடு அப்படின்னு சொன்னல, சுவாமி பாட முடியலையே, நானே அடியெடுத்து தரேன்னு சொல்லி முருகப்பெருமான் முத்துன்னு ஒரு வார்த்தை எடுத்து கொடுத்தாருங்க. அருணகிரிநாதர் திறந்த வெள்ளம் போல முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவண முக்தி குரு வித்து குருபர எனபோதும் முக்கட்பரு மற்கச் சுருதியில் முப்பட்டது கற்பி திருவரு முப்பத்தும் வக்க தமரரும் அடிவேன பத்து தலை தத்த தனைகடு ஒற்றை கிரி மத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாகன்னு அப்படியே படிப்படியா படிப்படியா சுவாமி பாடிக்கிட்டே வர்றார். பாடி முடிச்சுன்னு முருகப்பெருமான் அருளாசி பண்ணி மறைஞ்சு வர்றார். ஏன் இப்ப முருகப்பெருமான் முத்துன்னு ஒரு வார்த்தை எடுத்து கொடுத்தார்? ஏன் எவ்வளவோ வார்த்தைகள்லாம் இருக்கு, எவ்வளவோ ஆபரணங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் விட்டு ஏன் முத்துன்னு சொன்னார்? இந்த முத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு கடல்ல ஒரு துளி பெற அப்படியே ஒரு சிப்பி வாய் திறந்திருக்கும், அந்த சிப்பிக்குள்ள ஒரு துளி போகும். துளி போனதுக்கப்புறம் அதை திரட்டி திரட்டி ஒரு ஒளிமிக்கதான பொருளாக மாற்றக்கூடியது முத்து. தமிழ்ல இந்த முத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை குறிக்கக்கூடிய அர்த்தங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். என்னன்னா, ஒரு பொருள்ல குவியக்கூடியதெல்லாம் முத்து. இப்போ உதாரணத்துக்கு மூங்கில்ல அப்படியே திறந்து திரண்டு அரிசி ஒன்று உருவாகும், அதுக்கு மூங்கில் முத்துன்னு பேர். யானையினுடைய மத்தகத்துல ஒன்று வரும், அது யானை முத்துன்னு பேர். இப்படி ஒவ்வொரு பொருள்லையும் அதனுடைய சிறப்பான விஷயங்கள் திரண்டு திரண்டு ஒன்று உருவானா அதுக்கு பேர் முத்துன்னு பேர். நல்லா பாருங்க, இப்ப நம்ம உதட்ட குவிச்சு ஒன்று கொடுத்தோம்னா அதுக்கு முத்தம்னு பேர், அது பதிஞ்சிருச்சுன்னா முத்திரைன்னு பேர். எவ்வளவு ஆழமான அர்த்தம் பாருங்க. அப்போ அருணகிரிநாதருடைய அந்த விதிப்பயன் முடிந்து முருகனுடைய அருளாற்றல் பெருகி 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 திரண்டு வருது. அதை முருகப்பெருமான் பார்க்கிறார். அருள் திரண்டு வந்ததால் அதுக்கு பேர் வச்சிருக்கிறார், முத்துன்னு எடுத்து கொடுத்தார். அருணகிரிநாதர் முத்து முத்தாக பாடினார். அப்படி பிறந்ததுதான் திருப்புகழ். இந்த திருப்புகழ் எங்கெல்லாம் பாடப்பட்டது? தமிழ்நாட்டில் அருணகிரிநாதர் கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பத்தி ஆறு கோயிலுக்கு மேல பாடியிருக்கிறார். ஆனா இருநூத்தி ஐம்பத்தி ஆறு கோயில் தான் கேட்டால் கிடையாது, லட்சக்கணக்கான கோயிலுக்கு அருணகிரிநாதர் போயிருக்க கூடும். அதுவும் உலகத்தில் இருக்க எல்லா முருகன் கோவிலுக்கும் அருணகிரிநாதர் போயிருக்கிறார். அதற்கு சான்றுகள் இப்பவும் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பதினாறாயிரம் திருப்புகழ் பாடியிருக்கிறார். இன்னைக்கு நமக்கு கிடைச்சது வெறும் ஆயிரத்தி அறநூறு திருப்புகழ் பக்கம்தான் கிடைச்சிருக்கு. இந்த திருப்புகழ் எப்படி நம்ம கைக்கு கிடைச்சது, அதுதாங்க சுவாரஸ்யம். அருணகிரிநாதர் பாடினார், அதை சுற்றி இருந்த அடியார்கள் எல்லாம் செப்பேடுகளிலே பதிவு செய்து வச்சாங்க, ஓலைச்சுவடியில வச்சாங்க. இந்த அருணகிரிநாதருடைய திருப்புகழை நமக்கு கொண்டு வந்து கொடுத்தது யாருன்னா செங்கல்வராய பிள்ளை, தனி தணிகைமலை செங்கல்வராய பிள்ளை. ஏன்னா அந்த மாதிரி மகானெல்லாம் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம பாட முடியாது. இந்த திருப்புகழ் நம்ம கைக்கு வந்தது தணிகைமலை செங்கல்வராய பிள்ளை அவருடைய பெரும் முயற்சியில தான். தள்ளாத வயசுல கூடி அதை தேடி தேடி எடுத்து புத்தகமாக்கி மு முதல் பதிப்பு ரெண்டாவது பதிப்புன்னு தமிழ்நாடு முழுக்க வெறும் திருப்புகழுக்காகவே நடந்து நடந்து தேடி தேடி எந்த பெரிய வசதியும் இல்லாதப்ப கூடி அதை புத்தக வடிவாக்கி நமக்கு கொடுத்தாங்க. முருகப்பெருமானில் தொடங்கி அருணகிரிநாதர், தனிமே தணிகைமலை செங்கல்வராய பிள்ளை, வள்ளல் வாரியார் சுவாமிகள், இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தனை அருளாளர்களுடைய அருளால தான் இன்னைக்கு நம்மளுக்கு திருப்புகழ் கிடைச்சிருக்கு. இந்த திருப்புகழ் அறிமுக அறிமுக உரையோடு நான் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அடுத்த பதிவில் பழனி திருப்புகழை பார்க்க போகிறோம். அற்புதமான பழனி திருப்புகழ், அதுவும் நம்மளுடைய மனக்கவலையெல்லாம் தீர்க்கக்கூடிய திருப்புகழ். காத்திருங்கள், அடுத்த பதிவில் திருப்புகழினுடைய விளக்க உரை முதற் பாகம் தொடங்கப்படும். நன்றி.